என்னடா தம்பி இது புதுசா மேங்க்ரோவ் காடுகள்? ஆனா இந்த மேங்க்ரோவ் காடுகள் இருக்கிற இடத்துல சுனாமியே வராது. தம்பி, இந்த காடுகள் எங்க எல்லாம் இருக்கு? அண்ணா, இந்த மேங்க்ரோவ் காடுகள் கடலோர பகுதிகள் மற்றும் நம்ம இந்த ஆறு கடல்ல சேருது இல்ல, அந்த பகுதிகள்ல அதிகமா காணப்படுது. தம்பி, மேங்க்ரோவ்னா ஆங்கில பேரு, இதுக்கு tamil பெயர் ஏதாவது உண்டா? இதோட tamil பெயர் என்னன்னா அலையத்தின் காடுகள். கடல் அலையை வந்து மட்டுப்படுத்தி நிலத்தை பாதுகாக்கிறதுனால இந்த பெயரு இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு நிலைச்சு நிக்குது. தம்பி, இதனால வேற ஏதாவது நன்மைகள் உண்டா? வெறும் கடல் அலையை மட்டும்தான் தடுக்குதா இது? இல்ல அண்ணா, புயல், சுனாமி, கரையோரம் அரிக்கப்படுவது இதையெல்லாம் தடுத்து நம்மளை பாதுகாக்க ஒரு இயற்கை அரணாட்டு இந்த மேங்க்ரோவ் காடுகள் வந்து இருக்குது. தம்பி, இதனால மீன்களுக்கு ஏதாவது நன்மைகள் இருக்கா? நன்மைகள் நிறைய இருக்குதுண்ணா. மீன்கள் நண்டுகளுக்கு உணவு கிடைக்குது மற்றும் அந்த மீன்கள் நண்டுகள் எல்லாம் இனப்பெருக்கம் செய்ய இந்த மரம் வந்து ரொம்ப ஒரு உதவியாற்றுது. இந்த காடுகள் எல்லாம் அழியாம பாதுகாக்கப்படணும்னா நம்ம என்ன தம்பி செய்யணும்? நம்ம இந்த காடுகளை நோண்டாம இருந்தாலே போதும் அண்ணா. அது மட்டும் இல்லாம இந்த காடுகளை பத்தி தெரியாத மக்களுக்கு அதுக்குள்ள விழிப்புணர்வை கொடுக்கணும். அப்படி விழிப்புணர்வை கொடுத்தாலே போதும், இந்த காடுகள் நம்ம வந்து அழியாம இந்த காடுகளை நம்ம பாதுகாத்து எடுக்கலாம்.